மாமன் படத்தோட ப்ரொமோஷனுக்காக இங்கே வந்தோம். ஒரு உறவு சார்ந்து குடும்பங்கள் படம் பண்ணணும்னா எப்பவுமே அதுக்கு அந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிறத மறுபடியும் இங்கே ப்ரூஃப் ஆகிக்கிட்டே இருக்குது நம்ம மக்கள்கிட்ட. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மாமன் படம் ரிலீஸ் ஆகி கரெக்டாக மூணு நாள் ஆகுது. தமிழ்நாடுல எல்லா இடத்துலையும் இன்னைக்கு ஃபுல் ஃபுல் ஃபேமிலி கிரௌடு, குடும்பம் குடும்பமாக பார்க்குறாங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அந்த படம் வந்து மக்கள் மத்தியில் சேர்ந்துருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நம்ம மதுரை ரேடியன்ஸ் தேட்டர் ராம் பிரகாஷ் அண்ணன் அவர் சொன்னார், நீங்கள் இங்கே இங்கே வாங்க, எல்லா ஊருக்கும் போறீங்க, இந்த ஊரில் வந்து மதுரைக்கு வாங்க, இங்கே வந்து தேட்டரில் பாருங்க. ஒரு வார்த்தை சொன்னாங்க, பத்து பேர் பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் குடும்பம் குடும்பமாக வர்றாங்க, மொத்த மொத்தமாக டிக்கெட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் சார். இதுதான் சார் ஒரு நல்ல ஒரு படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய மரியாதையா நினைக்கிறேன்.
ஜனரஞ்சமான ஒரு குடும்பம்.
இன்னைக்கு எல்லா பக்கமும் படத்துக்கு ஒரு நல்ல மரியாதை, எமோஷ்னல், நல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க, செகண்ட் ஹாஃப் நல்ல எமோஷ்னல். நீங்க சின்ன சின்ன குழந்தைகளோட வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தை வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த குழந்தை மாமாவை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. ரொம்ப பேரு ரொம்ப பேரு ஒவ்வொரு ஊருக்கு போறப்ப வந்து ஒவ்வொருத்தங்க லேடிஸ் வந்து அவங்க வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு ஒரு மாதிரி எமோஷனலா அழுகுறாங்க. எனக்கு என் அண்ணன் ஒருத்தர் இருந்தேன், என்கிட்ட பேசாமே இருந்தேன், இதை பார்க்கும்போது எனக்கு எங்க அண்ணன் ஞாபகம் வருது, எனக்கு என் தம்பி ஞாபகம் வருது அப்படின்னு பேசுறாங்க. என் கணவன் மனைவி ஒரு ஆறு வருஷம் நாங்கள் பேசாம இருந்தோம். நேற்று இந்த படம் பார்த்துட்டு நான் போயிட்டு என் கணவனை திருப்பி நான் பார்க்க சொன்னேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் படம் பார்த்தா என்கிட்ட பேசுவார், நம்பிக்கை இருக்கு அப்படின்னு கோயம்புத்தூர்ல ஒரு அக்கா சொன்னாங்க. ஸோ இதுதாங்க இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியா நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த மாதிரி படத்துல நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் என்ன நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நான் ரொம்ப ஈஸியா அந்த ஃபேமிலிக்குள்ள ஒருத்தனா நான் இன்னும் கனெக்ட் ஆகி நான் நம்பினேன் இந்த கதையில. கண்டிப்பா இந்த படம் நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை எடுத்த அன்பு தமிழ் பிரசாந்த் பாண்டியராஜுக்கு நான் இந்த நேரத்துல ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். படத்தை எடுத்த தயாரிப்பாளருக்கும் அந்த டீம் படத்துல ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருடைய கூட்டு முயற்சியா இன்னைக்கு இந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றி படமா இருக்கு. ரொம்ப நன்றி. ஐஸ்வர்யா லட்சுமி, ரேகா, உண்மை இந்த படத்துக்கு இவங்க கிடைச்சதுல ரொம்ப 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 சந்தோஷம். இவங்க சுவாசிகா, ராஜகிரண் சார் கிடைச்சதெல்லாம் thank you Aishwarya Lakshmi. நீங்க பேசுங்க.
வணக்கம் எல்லாருக்கும். ஆம், இங்க வந்து மக்கள் கூட சேர்ந்து பட படத்தோட இன்டர்வெல் அவரோட ரியாக்ஷன் பாக்குறது, அவரோட அவரோட ஹாப்பினஸ் பாக்குறது பயங்கரமா இருந்தது. ஆஹ் எனக்கு இது ஒரு ஆஹ், ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலா. ஒரு ஃபுல் ஃபேமிலி க்ரௌட்ல சின்ன சின்ன ஆஹ், சின்ன சின்ன பசங்க எல்லாம் இருக்காங்க.
பசங்க பசங்க பசங்க
ஆம், ஆனா அவ- அவரும் என்ஜாய் பண்ணி அவரும் அ- அங்கிங்க விளையாடி டிவில பார்த்தா தியேட்டர்ல பார்த்து அதை ரசிக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. அதை பாக்குறது ஆஹ் அண்ணன் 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 மேல அவர் வச்சிருக்கிற பாசம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் பயங்கரமா இருந்தது. இங்க வந்து மதுரை வந்தது பயங்கரமா இருந்தது. ஆஹ் பயங்கரம்னா இங்க இதுல ரொம்ப நல்லா இருந்தது. சாரி மலையாளம், சாரி தப்பா நினைச்சுக்காதீங்க.
இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். ஏன்னா ஹீரோயின்ஸ்க்கு நல்லா ரைட் பண்ற கதைகள் கிடைக்கிறதே கஷ்டம்தான். அதுல அஹ், நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்த ரேகா மாதிரி ஒரு பொண்ணா வாழணும்னு எனக்கும் ஆசை இருக்கு. அந்த மாதிரி அஹ், ஒரு தெளிவா கிளாரிட்டியா, ஆனா யாருக்குமே கம்யூனிகேஷனும் கொஞ்சம் நல்லா தான் அவர் பண்றீங்க. அந்த மாதிரி வாழணும்னு எனக்கும் ஆசை இருக்கு.
எல்லாருமே சரி, நம்ம டேரக்டருக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமா, பிரசாந்துக்கு நன்றி, சாருக்கு நன்றி.
அவர் தான் நீங்க தான்
ஏன்னா சார் தான் அந்த ஸ்டோரி ஐடியா சார் தான். ஹிஷாம், ஆஹ் என் கூட நம்ம கூட நடிச்ச ஆக்டர்ஸ் சுவாசிகா, சின்ன பையன் லட்டு, ஆஹ் ராஜ்கிரண் சார், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா இந்த படத்தை கொண்டு போய்
இப்ப நிறைய கிராம சூழல் சார்ந்த படம் மாதிரி நடிக்கிறீங்க. முழுக்க முழுக்க ஆக்ஷன், வேற வித்தியாசமான கதைக்களம். ஏன்னா நீங்க நடிச்ச வந்து விடுதலை நடிச்சீங்க, உறவு முறை சார்ந்த படங்கள் நடிக்கிறீங்க.
இல்லை, அதனால தான் நான் என்ன பண்ண விடுதலை ஒன்று படம் பண்ண நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கு நான் காரணம் அது விடுதலை ஒன்று. கார்டன் வேற ஒரு இதுல இருந்துச்சு. கொட்டுக்காளி நீங்க பார்த்துருப்பீங்க. அப்ப அடுத்து நான் இந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ள இப்படி ஒரு படமா ரொம்ப பயங்கரமா ஆக்ஷன்ல அப்படி இல்லாம ஃபேமிலியில ஒருத்த ஏன் கேட்டு இந்த இன்பன்றவே எல்லா குடும்பத்திலும் கண்டிப்பா இருப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. இப்பவும் சொல்றேன், இது நம்ம படம். நீங்க எல்லாம் படம் பார்த்துட்டு இருக்கு. அது அதான் சொல்றாங்க, இந்த படத்தோட வெற்றியை பார்த்தீங்கன்னா எல்லாரும் என் குடும்பத்தை பாக்குற மாதிரி இருக்குது, ஐயோ எனக்கு நடந்த மாதிரி இருக்குது, என்னை எடுத்து வச்சிருக்கீங்க அப்படி அப்படின்னு சொன்னாங்க. நேத்து நம்மளோட முக்கியமான ஒரு ஹீரோ, படத்தோட ஹீரோ சொல்ல தெரியல, அவங்க மிஸ்ஸஸ் சொன்ன வார்த்தை என்ன, அது நம்ம குடும்பத்தை அப்படியே அங்க எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்களா. நேற்று நைட்டு ஒரு பத்து மணிக்கு போகணும்னு சொல்றாங்க அவங்க ஃபேமிலி பார்த்துட்டு வந்து. இதுதாங்க இந்த படம். இந்த படம் தனிச்சு இல்லவே இல்லைங்க, இது எல்லாருடைய ஃபேமிலி தாங்க இந்த படம். அதனாலதான் இந்த படத்தை இப்ப எல்லாரும் போல கொண்டாடுறாங்க.
யார் அந்த ஹீரோ?
அதனாலதான் இப்படி இளைஞருக்காக சொன்னேன்.
அண்ணே, உங்களுடைய ரசிகர்கள் படம் வெற்றி பெறுறதுக்கு மண்சோறு சாப்பிட்டாங்க. அந்த மண்சோறு சாப்பிட்ட ரசிகர்கள் மூட நம்பிக்கையா செயல்பட்டாங்க இல்ல மண்சோறு சாப்பிட்டதே மூட நம்பிக்கையா சொல்லிக்கிறாங்க?
ஒன்னே ஒண்ணு, அதை நேற்று நான் அருமையா அதுக்கு அதை பதில் சொல்லிட்டேன். நான் பதில் சொல்லிட்டேன். நான் திருப்பி அதான் சொல்றேன், அந்த இடத்துல என் குடும்பத்துல நிறைய பசங்க இருக்காங்க, நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. நான் இப்படி பண்ணுனா நான் ஏத்துக்கிற மாட்டேங்க. என் பொண்ணை என் பசங்க பண்ண ஏத்துக்க மாட்டேன். கொண்டாடுங்க, சந்தோஷப்படுங்க. கொண்டாடுறதுக்கு நிறைய விதம் இருக்கு. ஒரு படத்தை கொண்டாடுறதுக்கு நிறைய இருக்குது. அப்படி இருக்கப்ப இப்படிலாம் ஒண்ணு தேவைப்படலை, வேண்டாம். யாருமே எந்த ஒரு நாண்டுல எந்த ஒரு ஆக்டரும் போய் இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்றதே கிடையாது. எந்த நடிகரும் எனக்கு இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க யாரும் சொல்றதே கிடையாது. அதனால தம்பிகளாகவும் ரசிகர்களாக இருக்கட்டும், செல்லங்களுக்கு நாங்க சொல்லிட்டு நான் இனிமேல் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா கொண்டாடுறது, கொண்டாடுறதுக்கு நிறைய விதம் இருக்கு.
ஒரு திரையரங்கு உரிமையாளரா வந்து இந்த மாதிரி குடும்ப படங்கள் வரும்போது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு இந்த மாதிரி படங்கள் வரும்போது?
சார், அதாவது இந்த மாதிரி கதைத்தளங்களில் உள்ள படங்கள் வரும் பொழுது ஓவரால் வந்து பழைய சினிமாவை நோக்கி வருது சார். பழைய சினிமாவை நோக்கி, அதாவது குடும்பம் குடும்பமாக நடுவில் வந்து கொஞ்சம் ஜென்ரேஷன், இந்த two K kids three K kids மாதிரி ஒரு ஜென்ரேஷன் மாறுச்சு. அப்போ அந்த கருத்து உள்ள படங்கள் வந்து கொஞ்சம் குறைவாக வந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து நேற்று அண்ணன் சொல்லும் போது சொன்னார், ஒரு ஆறு வயசு குழந்தை கதையை சொல்லும் பொழுதோ இல்லை ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு அக்கா தம்பிக்கு உள்ள பாசமோ என்னன்றது வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியும். பட் அன்னைக்கு ஒரு பாசமலர் அந்த மாதிரியான ஒரு கருத்துள்ள படங்கள் நிறைய இருந்தது. இப்போ அதுக்கான படத்துல வரலன்னு சொல்லலை, குறைந்தது. ஸோ இந்த காலகட்டங்களுக்கு மாமன் வந்து அது நம்ம மண்ணில் வந்த ஒரு மாமன், அது நல்ல ஒரு படைப்பாக கொடுத்துருக்காங்க.
சார், ராஜா குரு சூரிக்கும் கோடம்பாக்கம் சூரிக்கும் என்ன வித்தியாசம்?
ராஜா குரு சூரியனால தான் கோடம்பாக்கம் சூர்யானே. ஸோ நம்ம அந்த மக்கள் கொடுத்த சப்போர்ட் தான் எப்பவும் சொல்றேன். நான் உங்களில் ஒரு ஆளாக இருக்குன்னு ஆசைப்படுறேன். அதனால எனக்கு ரொம்ப ஈஸியாக உங்ககிட்ட நான் கனெக்ட் பண்ண முடியுது. நீங்கள் என்ன ஈஸியாக உங்கள் பிரதரை என்ன கனெக்ட் பண்ணிக்கிற முடியுங்க. ஸோ நான் எப்பவுமே நான் மண்ணின் மேலே தான் இருக்குன்னு ஆசைப்படுறேன்.
தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோக்களுக்குள்ள போட்டி இருக்கும். இப்போ எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித்னு சொல்லி நிறைய போட்டிகள் இருக்கும். இன்னைக்கு சூழ்நிலை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்தானம் சாரும் நீங்களும் வந்து பல காமெடி ரோல் பண்ணியிருப்பீங்க. இல்லை, இன்னைக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களுடைய படங்கள் ஒரே நாள் திரைப்படங்கள் வர மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. எப்படி பாக்குறீங்க? ஒரு அடுத்த கட்டத்துடைய ஹீரோக்களை நீங்க வலம் வந்துட்டு இருக்கீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
समर से ना डरेंगे हम।
கொண்டு போய் இந்த மக்கள்கிட்ட சேரணும். காசு கொடுத்துட்டு வரவங்க அவங்க சந்தோஷமா போற அளவுக்கு நான் எந்த மாதிரி கதை தேர்ந்தெடுக்கணும். நான் இதுதான் எனக்கு என்னோட கவனம் போல. இந்த படம் நல்லா வந்திருக்கு, இன்னும் சூப்பரா இருந்துச்சு. அவ்வளவு. இப்ப விடுதலை கிட்டாச்சு, இதையும் அடுத்த கார்டன் பார்க்க பெரியது. இப்ப மாமன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. அடுத்த படத்துக்கு என்ன வேணும் அதுல தான் கவனமா இருக்கு. அடுத்து மண்டாடி படம் கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். இப்ப மாமனுக்கு போட்டி மண்டாடி தான்.
சார், சித்திரை திருவிழா முடிஞ்சு உங்க படம் இப்ப மதுரையில திருவிழா போல போய்கிட்டு இருக்குது, எப்படி பாக்குறீங்க?
நல்லா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இதுதானே வேணும், வேற எதுவுமே வேணாம். இத்தனை வருஷம் இந்த ஊரை விட்டு போய் இவ்வளவு கடின உழைப்புக்கு கிடைச்சா இது இதுதானே. எனக்கு மட்டும் இல்லை, இந்த படத்துல ஒர்க் பண்ண அத்தனை அத்தனை டெக்னீஷியனுக்கும் நடிகர்களுக்கும் இதுதானே பெருமை. இந்த மாதிரி படங்கள் கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு படம் யாராவது கொடுத்துட்டே இருக்குன்னு ஆசைப்படுறேன்.
அண்ணே, மாமன் படத்து மூலமா தாய் மாமன் எல்லாமே ஒரு விருது கிடைச்ச மாதிரி இருக்குண்ணே. ஏன்னா தாய் மாமா முறையே மறந்துட்டு வராங்க எல்லாரும். மாமன் படம் பார்த்ததுல இருந்து அக்கா தம்பி பாசம் வந்து இன்னும் அதிகமாயிட்டு தானே இருக்கு. நானும் எங்க அக்காவோட தான் பார்த்தேன் படத்தை. எங்க அக்கா ரொம்ப நல்லா இருக்குன்னு கூட சொல்ல சொன்னாங்க.
Love you தம்பி, love you,
படம் சென்டிமெண்ட் எல்லாமே புடிச்சிட்டேன். அக்காவோட ஜோடி காம்பினேஷன் சூப்பரா இருந்துச்சு.
thank you thank you thank you.
ரொம்ப ரசிச்சு பார்த்தேன், செம்மையா இருந்துச்சு உங்க ஜோடி.
இதுதான் இந்த மாதிரி பசங்க வரைக்கும் அது கனெக்டா இருக்கு இல்லைங்களா, அதுதான் இந்த படம் வெற்றி.
ஆனா ஒரு ஒரு சாதாரண ஒரு நடிகரா உள்ள வந்தீங்க, அப்புறம் ஒரு நல்ல காமெடி நடிகரா வலம் வந்தீங்க. இப்போ வந்து ஒரு ஹீரோவா உங்களை வந்து தடம் பதிச்சிட்டீங்க. ஆஹ் இதுக்கப்புறம் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில வந்து இயக்குறதுக்கும் தயாரிக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் இருக்கா? இயக்குறதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஏன்னா எல்லாமே பார்த்துட்டீங்க, இதையும் அடுத்த கட்டத்துல
இல்லைண்ணே, நான் நான் இன்னைக்கு நான் இந்த கதையை நான் கொடுப்பேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உட்காந்து கதை ரெடி பண்ணிட்டே இருந்தேன். இப்போ இந்த நேரத்து இந்த நேரத்தில் நான் கதை இருந்த படம் இப்போ வந்து நான் எதிர்பார்க்காத வந்துச்சு. ஓகே, நாளைக்கு இருந்து யாருக்குமே தெரியாதுண்ணே, நம்ம கையில் எதுவுமே இல்லைண்ணே. ஆனால் ஒன்னே ஒன்று நடிச்சுக்கிட்டே இருப்போம்ண்ணே. நமக்காக கதை ரெடி பண்ண நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு இயக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வேலை செய்ய நான் ரெடியா இருக்கேன்.
அடுத்த அடுத்த படங்கள் ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா? அந்த ப- அடுத்த படங்கள் எதுவும் வாய்ப்பு வந்திருக்குதா? அடுத்த படங்கள் என்ன மாதிரி இருக்குங்க?
அடுத்து மண்டாடி, நீங்க எல்லாரும் இப்ப பாத்தீங்களா, இப்ப இந்த மூணு நாலு படம் பார்த்துட்டேன் என் படம் அப்படியே மாமன் வேற மாதிரி இருக்குங்களா. இப்ப மண்டாடி இந்த எல்லா படத்தையும் வச்சுட்டு மண்டாடி தனித்துவமா இருக்கும்னு நினைக்கிறேன். மண்டாடிக்கு அப்புறம் நான் என்ன நான் பா கதைகள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
படம் பார்த்துட்டு அண்ணி என்னன்னு சொன்னாங்க?
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஃபர்ஸ்டா பா பார்த்துட்டு சூப்பராக சொன்னாங்க. செகண்டா பார்த்து போன் பண்ணிட்டு பேசவே இல்லை. என்னால என் பாப்பா சொல்லிச்சு அழுதுகிட்டே இருக்காங்க அம்மா அப்படின்ட்டுச்சு. சரிதான் படம் அந்த மாதிரி தம்பி எமோஷனல் உறவு சார்ந்த எமோஷனல்
உய்யோ, எனக்கு
ஐயோ.
நல்ல விஷயம் பாராட்டினாங்க. ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க ரொமான்ஸ் வரப்ப நல்ல கான்பிடண்டா பண்ணுங்கன்னு ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுத்த என் ஒய்ஃப் நான் முதல் பிடிச்சி.
இந்த வருஷம் சித்திரை திருவிழா உங்களை சித்திரை திருவிழா இந்த வருஷம் உங்களை எதிர்பார்த்தோம்.
இல்ல, ஆனா சார் மேல நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை.
இந்த வருஷம் சித்திரை திருவிழா உங்களை எதிர்பார்த்தோம், வர முடியல. நிறைய ரசிகர்கள் ஏமாற்றத்துல இருக்காங்க.
இல்ல இல்ல அன்பு தம்பிகளா, நான் எனக்கு எனக்கு வந்து ஆசை தான். எனக்கு அழகரோட ஆசை எனக்கு எப்பவுமே கிடைக்கும்னு நம்புறேன். எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கிறான்னு. எனக்கு அங்க நிறைய இடத்துல படத்துக்கான ப்ரொமோஷன்ல இருந்தோம். நம்ம மெயினா லீட் ரோல நம்ம பண்றதுனால நமக்கான பொறுப்பு அதிகமா இருக்குது. அதனால ஒரு ஒரு ஊர்ல நான் போயிட்டே இருந்தேன், அதனால வர முடியல. படத்தோட லாஸ்ட் ஸ்டேஜ் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு, அதனால வர முடியல. அளவோட ஆசீர்வாதம் எப்பவும் கிடைக்கும். அடுத்த வருஷம் கண்டிப்பா இருக்கும்.
வரக்கூடிய தேர்தல்ல பிரச்சாரத்துக்கு எதுவும் போவீங்களா அரசியல் ரீதியா?
நல்ல விஷயம் தான். ஆனா எனக்கு வேலை நிறைய இருக்கே.
இல்லைங்க, அந்த ஆசை இருக்கா? அந்த ஆசை எதுவும் இருக்கு அண்ணனுக்கு இருக்கா?
இல்ல இந்த முதல்ல கிடைச்ச தக்க வைக்கணுமே. அவங்க முன்னாடி வந்து நடிகரை நின்றுட்டு இன்னைக்கு என் மாமன் நிறைய பேர் கத்துறாங்க, என் தம்பின்றாங்க, என் அண்ணன்றாங்க. இதை நான் தக்க வைக்கணும் இல்லையா? இந்த வேலையை பார்ப்போம்.
தலைவர் அப்ப மாறுவீங்க, தலைவர் அப்ப மாற போறீங்க.
இந்த வேலையை பத்தி செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த வேலையை எப்படி நான் விட்டு போக முடியும்? சோ இதுல என்னை தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய தூரம் இருக்கு சினிமா. அதுக்கான வேலையை நான் ஈடுபடுறேன்.